Balu என்பது தவிட்டுக்கு வாங்கிய பிள்ளை. இவர் சவலை குழந்தையாக இருந்ததால் அவரை விற்றுவிட்டு 3 ஆண்டுகளுக்கு பிறகு அவரை தவிடு கொடுத்து விலைக்கு வாங்கியது. இவருக்கு பேரு ஐயர் பாலு. ஏன்னா பாலு ஐயர்னு சொல்லல, ஐயர் பாலுன்னு சொல்லியிருக்காங்க. காரணம்,
Kanchipuram Pachaiyappa Silks, the complete family store.
இன்றைய தமிழ்நாடு வேறு சில மாநிலங்கள், அந்த பெயர்களை எல்லாம் நான் குறிப்பிட விரும்பவில்லை, அந்த மாநிலங்களைப் போல மிக மிக பின்தங்கி இருந்திருக்கும். நடந்து வந்த பாதையை நீங்கள் திரும்பி பார்க்க வேண்டும். மீண்டும் பின்னோக்கி செல்வதற்காக சில சக்திகள் கூடியிருக்கின்றன என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த சக்திகள் இன்று அரசியலிலே வலுப்பெற்றிருக்கிறார்கள். நான் இல்லை என்று சொல்லல, இல்லை என்று சொல்லி என்னை நான் ஏமாற்றிக் கொள்ள விரும்பவில்லை. பிற்போக்கு சக்திகள் வலுவடைந்திருக்கின்றன. ஆழமாக யோசிக்கணும். இந்தியா கூட்டணி இதை பற்றி யோசிக்க வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நான் கேட்கிறேன், ஒரு விபரீதமான யோசனை எனக்கு தோணுச்சு. மாநில அரசு மத்திய அமைச்சர்களை கைது செய்ய முடியுமா? ஆசிரியர் வீரமணி அவர்களுக்கும் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுக்கும் தமிழ் நூல்களை தந்துவிட்டு பத்திரிகையாளர் என் ராம் அவர்களுக்கும் எனக்கும் ஆங்கில நூல்களை தந்திருக்கிறார். ஒருவேளை எங்களுக்கு தமிழ் நூல்களை படிக்கக்கூடிய ஆற்றல் இல்லை என்று நினைத்திருக்கலாம். அதற்காக பழிவாங்கும் விதமாக நான் ஆங்கிலத்திலேயே பேசலாம் என்று முதலிலே நினைத்தேன். எனக்கு ஆங்கில நூலை தந்திருக்கீங்க, நான் ஆங்கிலத்திலேயே பேசுகிறேன் என்று. அதை போன்ற சோதனைகளிலே என்னையும் ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடாது, உங்களையும் ஈடுபடுத்தக்கூடாது என்பதற்காக சுருக்கமாக சில செய்திகளை சொல்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, ஆங்கில நூல்கள்ல ஒரு அத்தியாயம்ங்கிறது 2-3 பக்கம்தான். ஒரு 50 பக்கத்துல ஒரு அத்தியாயம் கிடையாது. அதிகபட்சம் 3 பக்கம். பெரும்பாலும் அத்தியாயங்கள் 2 பக்கம்தான். 2 பக்கம் 3 பக்கத்துல சுருக்கமா சில செய்திகளை சொல்கிறார். உதாரணமாக தளிக்கோட்டை கிராமம் 1941 எப்படி இருந்தது என்று சொல்கிறார். உண்மையிலே எனக்கு தெரியாது. நான் ஏறத்தாழ 2-3 வயதிலேயே சென்னைக்கு குடியேறிவிட்டேன். ஒரு கிராமம் எப்படி இருந்தது 1941 என்பது ரொம்ப பழைய காலம் அல்ல. 1941 என்பது இன்று ஏறத்தாழ 80 ஆண்டுகளுக்கு முன்னால் தான். 80 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு கிராமம், அதுவும் தஞ்சை மாவட்டத்து கிராமம் எப்படி இருந்தது என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த நூலை படிக்க தொடங்குங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சது தளிக்கோட்டை கிராமத்தை பற்றி அவருடைய வர்ணனை. அவருடைய தந்தை ராசுத்தேவர் எப்படி அவரை சட்டாம்பிள்ளை என்று கிராமத்து மக்கள் வர்ணித்தார்கள். கடைசி வரைக்கும் சட்டாம்பிள்ளையாகவே இருந்திருக்கிறார். பிறகு இவருக்கு தவிட்டுக்கு வாங்கிய பிள்ளைன்னு பேரு. தவிட்டுக்கு வாங்கிய பிள்ளைன்னா பல பேருக்கு தெரியாது, குறிப்பா சென்னையில இருக்கவங்களுக்கு தெரியாது. தவிட்டுக்கு வாங்கிய பிள்ளைன்னா ஒரு குழந்தை நோய்வாய்ப்பட்டு இருந்தால், சவலை குழந்தையாக இருந்தால் அத உறவினர் ஒருவருக்கு விற்று விடுவார்களாம். விற்று விட்டு ஒரு 3-4 ஆண்டுகள் கழித்து தவிட கொடுத்துட்டு அந்த பிள்ளைய விலைக்கு வாங்குவாங்களாம். அந்த மாதிரி பாலு என்பவர் தவிட்டுக்கு வாங்கிய பிள்ளை. இவர் சவலை குழந்தையாக இருந்ததால் அவரை விற்றுவிட்டு 3 ஆண்டுகளுக்கு பிறகு அவரை தவிடு கொடுத்து விலைக்கு வாங்கியது. காலகம் ஆறு. காலகம் ஆறு என்பது இவருடைய கல்வியையே தடை செய்தது. ஆற்றுல பெரிய வெள்ளம் போனா ஆற்றை கடக்க முடியாது. அதனால இவருடைய தாய் தந்தை இவரை தோளில சுமந்து கொண்டு வெள்ளம் ஓடுகிற ஆற்றை கடந்து அந்த கரைக்கு போய் பள்ளிக்கூடத்துல சேர்த்து, பிறகு பள்ளிக்கூடம் முடிந்த பிறகு மீண்டும் அந்த கரைக்கு போய் தோளிலே சுமந்து கொண்டு வருவாராம். இந்த காலகம் ஆறு எப்படி ஒவ்வொரு தடவையும் கடக்கிறது? ஆக காலகம் ஆறு இவருடைய கல்வியையே தடை செய்யுமோ என்ற அச்சம் இருந்தது. அதைவிட சுகமான செய்தி என்னன்னா, இவர் சகோதரி திருமணத்துக்கு இவர் கலந்து கொள்ளவில்லை. எல்லாரும் வீட்டுல சகோதரி திருமணத்துக்காக ஏற்பாடு செய்து வெளியூர் போறாங்க. தவிட்டுக்கு வாங்கிய பிள்ளை மட்டும் அடம் பிடிக்குது, நான் கல்யாணத்துக்கு வரமாட்டேன், ஏன்னா பள்ளிக்கூடம் போகணும், பள்ளிக்கூடம் போகணும், கல்யாணத்துக்கு வரமாட்டேன்னு அடம் பிடித்து கடைசியில இவர் வழி இல்லாமல் இவரை வீட்டிலே விட்டு விட்டு பள்ளிக்கூடத்திலே விட்டு விட்டு கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. இவருடைய சகோதரி திருமணத்தை இவர் பார்க்கவில்லை.
இப்ப பார்த்தா கூட ஏறத்தாழ அதை சொல்லலாம். இவருக்கு பேரு ஐயர் பாலு. ஏன்னா பாலு ஐயர்னு சொல்லல, ஐயர் பாலுன்னு சொல்லியிருக்காங்க. காரணம், மாநிறமாக இருக்கிறார், விபூதி அணிந்திருப்பாராம், குங்குமம் அணிந்திருப்பாராம். ஒரு நாள் தாயார் இவரை தேடி பள்ளிக்கூடத்துக்கு வர்றாங்க. ஐயர் பையன் இருக்கானான்னு கேட்டிருக்காங்க. ஒருத்தருக்கும் தெரியல ஐயர் பையன் யாரு. தளிக்கோட்டையில ஐயர் பையன் எந்த பள்ளிக்கூடத்துல இருக்கிறான், ஐயர் பையன் யாரு, ஐயர் பையன் யாருன்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் அந்த அம்மையாரே பள்ளிக்கூடத்துல நுழைஞ்சு இவரை பார்த்து கூட்டிட்டு வந்து அப்பதான் அவரை வீட்டுல ஐயர் பாலுன்னு கூப்பிடுவாங்கன்னு மற்ற மாணவர்களுக்கு தெரிஞ்சது. முதல் முதலாக அந்த வடிவாம்பாள் என்ற அம்மையார் தன்னுடைய மகனுக்கு ஒரு ஜோடி வெள்ளை செருப்பை காலில் போடுறார். அது வரைக்கும் செருப்பே போடல. அந்த ஊர்ல எந்த பிள்ளைகளும் செருப்பு போட்டிருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த வடிவாம்பாள் அம்மையார் அவர்கள் மகனுக்கு சொல்கிறார்கள், நீ இவ்வளவு நாளா செருப்பு போடாம நடந்திருக்க, இப்பதான் எனக்கு உணர்ந்தது, நான் முன்னாடியே வாங்கி கொடுத்துருக்கணும், இப்ப ஒரு ஜோடி வெள்ளை செருப்பு வாங்கியிருக்கேன்னு அவரே காலிலே அந்த அந்த ஜோடி வெள்ளை செருப்பா போட்டிருக்கீங்க, அந்த வெள்ளை செருப்பை போட்டிருக்காங்க. டீ கடையிலே மனிதாபிமானத்தை பற்றி கற்றுக்கொண்டார். இவரும் இவருடைய தந்தை ராசுத்தேவரும் இன்னொரு நண்பரும் டீ கடைக்கு போறாங்க. ராசுத்தேவர் அவர்களுக்கு தம்ளர்ல டீ கொடுக்குறாங்க. அந்த இன்னொரு நண்பருக்கு ஒரு குழாய் வழியாக டீயை பொழிந்து ஒரு டால்டா டப்பால அதை புடிச்சுக்கணுமா. டால்டா டப்பால இருந்து டீயை குடிச்சிட்டு டால்டா டப்பாவை கழுவி வைக்கணுமா. இவர் பார்த்திருக்காரு, ராசுத்தேவருக்கு மட்டும் தம்ளர்ல கொடுக்குறாங்க, அவருக்கு டால்டா டப்பால டீயை ஊத்தி குடிக்க சொல்றாங்க, அவர் டால்டா டப்பாவை கழுவி வைக்கிறாரு அப்படின்னு தாயாரை கேட்டிருக்காங்க. தாயார் என்ன சொன்னாங்கிறத நூல்ல இல்லை, ஆனா தாயார் ஒரு அளவுக்கு புரிய வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். காரணம், அந்த ராசுதேவருடைய நண்பர் தலித் சமுதாயத்தை சார்ந்தவர். எதற்காக இதையெல்லாம் சொல்றேன்னா, இப்படித்தான் தமிழ்நாடு இருந்தது. இதுல மட்டும் சுயமரியாதை போராளிகள் இல்லாவிட்டால் காங்கிரஸ் கட்சி தலித் தலைவர்களை வளர்த்திருக்காவிட்டால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம் தலித் தொழிலாளிகளுக்காக, தலித் விவசாயிகளுக்காக போராடி இருக்காவிட்டால் இன்றைய தமிழ்நாடு வேறு சில மாநிலங்கள், அந்த பெயர்களை எல்லாம் நான் குறிப்பிட விரும்பவில்லை, அந்த மாநிலங்களைப் போல மிக மிக பின்தங்கி இருந்திருக்கும். நடந்து வந்த பாதையை நீங்கள் திரும்பி பார்க்க வேண்டும். எந்த அளவுக்கு நாம் முன்னேறி இருக்கிறோம். 1941ல இருந்து 2024 வரை எந்த அளவுக்கு இந்த 80 ஆண்டுகளிலே தமிழ்நாடு முன்னேறி இருக்கிறது என்று நடந்து வந்த பாதையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த நூலில முதல் 100 பக்கத்தை படிச்சு பாருங்க போதும். ஐயா ஆசிரியர் அவர்கள் தான் இதை விளக்கமா சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். இங்க இருப்பவர்கள்லேயே மூத்தவர் அவர் தான். இதையெல்லாம் பார்த்திருப்பாங்க. எவ்வளவு கடினமான பாதையிலே தமிழ்நாடு வந்திருக்கிறது என்று பாருங்கள். உள்ளிக்கோட்டையில கலைஞர் உரையை முதல் முதலாக கேட்கிறார். திருப்பாலக்குடியில தந்தை பெரியாருடைய உரையை கேட்கிறார். அது அவருடைய மனதுல மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. இதுல முக்கியமான விஷயம் என்னவென்றால், உள்ளிக்கோட்டை கலைஞர் உரையை கேட்பதற்காக பள்ளி தலைமை ஆசிரியர் அருணா சண்முகம் என்பவர் 100 மாணவர்களை அழைத்து கொண்டு உள்ளிக்கோட்டை கூட்டத்துல கேட்கறதுக்கு போறார். இன்னைக்கு ஒரு பள்ளிக்கூடத்துடைய தலைமை ஆசிரியர் 100 மாணவர்களை அழைத்து கொண்டு அரசியல் தலைவர், குறிப்பாக எதிர்கட்சி தலைவருடைய உரையை கேட்க போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? தலைமை ஆசிரியருடைய ஆசிரியர் பதவி போயிருக்கும் அல்லது தலையே போயிருக்கும். எந்த அளவுக்கு அந்த காலத்துல சகிப்புத்தன்மை இருந்திருக்கிறது, அந்த சகிப்புத்தன்மை எப்படி அறவே அற்ற காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நான் கேட்கிறேன். எந்த அளவுக்கு சகிப்புத்தன்மை. ஒரு ஆசிரியர் சுப்பிரமணியன் நினைக்கிறேன், அவரு மனோகரா படத்தினுடைய பராசக்தி படம், மனோகரா படத்தினுடைய வசனத்தை எல்லாம் அங்க நடிச்சு காமிப்பாராம். இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல அல்லது பள்ளிக்கூடத்த மைதானத்துல ஒரு ஆசிரியர் நடிச்சு காட்டா என்ன ஆகுவார் அவர்? அரசியல் சகிப்புத்தன்மை அறவே ஒழிந்து விட்டது.
சமுதாய சகிப்புத்தன்மை குறைந்து வருகிறது. அதற்கு மிகப்பெரிய சவால் வந்திருக்கிறது. இதையெல்லாம் நம்ம ஏதோ அரசியல்ல வெற்றி தோல்வி என்று பார்க்கப்படாது, தேர்தலில் வெற்றி தோல்வி என்று பார்க்கப்படாது. இந்த சமுதாய மாற்றங்களை, சமுதாய மாறுதல்களை, சமுதாய புரட்சிகளை எல்லாம் ஒழிப்பதற்காக, அழிப்பதற்காக, மீண்டும் பின்னோக்கி செல்வதற்காக சில சக்திகள் கூடியிருக்கின்றன என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த சக்திகள் இன்று அரசியலிலே வலுப்பெற்றிருக்கிறார்கள். நான் இல்லை என்று சொல்லலை, இல்லை என்று சொல்லி என்னை நான் ஏமாற்றிக் கொள்ள விரும்பவில்லை. பிற்போக்கு சக்திகள் வலுவடைந்திருக்கின்றன. பிற்போக்கு சக்திகளை அந்த வலிமையை உடைக்க வேண்டும் என்றால் முற்போக்கு சக்திகள் இன்னும் வலிமை பெற வேண்டும், இன்னும் போராட வேண்டும், இன்னும் அனைத்து ஆயுதங்களையும் அனைத்து உத்திகளையும் கையாண்டு பிற்போக்கு சக்திகளை ஒழிக்க வேண்டும். பிற்போக்கு சக்திகள் ஓங்கிவிட்டால் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறதுங்கிற ஒன்று, ஆட்சி பொறுப்புக்கு அப்பாலும் இந்த பிற்போக்கு சக்திகள் ஓங்கிவிட்டன. பல்கலைக்கழகங்களிலே பிற்போக்கு சக்திகள், சமுதாய சிந்தனை நிறுவனங்கள்ல திங்க் டேங்க் சொல்றோமே, அதுல பிற்போக்கு சக்திகள், பிற்போக்கு எண்ணங்கள், ஒரு திரைப்படத்துல பிற்போக்கு சக்திகள். திரைப்படத்துல ஒரு காட்சி வந்துருச்சு, ஒரு வசனம் வந்துருச்சுன்னா அதை பிற்போக்கு சக்திகள் இதை எடுக்கணும், நீக்கணும் என்று போராடுறாங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் இல்லை. இதெல்லாம் எந்த அளவுக்கு பிற்போக்கு சக்திகளுடைய கை ஓங்கி இருக்கிறது என்பதை சுட்டி காட்டுகின்றன. இந்த பிற்போக்கு சக்திகள் தொடர்ந்து அவர்கள் குரலும் ஓங்கி, வலிமையும் ஓங்கி, ஆட்சியும் ஓங்கினால் 100 ஆண்டுகள் தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கர்நாடகா, கேரளா போன்ற முற்போக்கு பாதையிலே நடந்து வந்த மாநிலங்கள் மிகுந்த பின்னடைவு ஏற்படும். நம்முடைய மாநிலமே பின்னடைவு ஏற்பட்டுச்சுன்னா ஏற்கனவே பின்னடைவுல இருக்கிற இந்த பாலுடைய நூலை படிக்கும்போது எவ்வளவு நெடிய பயணத்தை, எவ்வளவு ஆளுமைகள் நம்மை வழி அழைத்து செல்லாமல் இதையும் இழந்து விட்டு பிற்போக்கு பாதையிலே சென்று விட்டால் நம்மை வரலாறு மன்னிக்காது, இந்த தலைமுறையை வரலாறு மன்னிக்காது.
Balu அவர்கள் அமைச்சராக இருந்து ஆற்றிய காரியத்தை எல்லாம் சொன்னாரு. ரெண்டு விஷயத்தை சொல்றேன். பாலு அமைச்சரோ நாடாளுமன்றமோ வைகோவை போட்டா சட்டத்துல கைது செய்கிறாங்க வாஜ்பாய் அரசு. வாஜ்பாய்க்கு தெரிஞ்சு நடந்ததா தெரியாம நடந்ததான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அமைச்சர் பாலு பிரதமரை போய் பார்த்து வைகோவை கைது செய்தது தவறு என்று போராடி இருக்கிறார். இன்னைக்கு ஒரு அமைச்சர் பிரதமரை சந்தித்து போராட முடியுமா என்று எனக்கு தெரியல. அதற்கு ஈடாக வாஜ்பாய் ஒன்று செய்திருக்கிறார். பாலு கைதான போது வாஜ்பாய் அவர்கள் எப்படி ஒரு என்னுடைய அமைச்சரவையிலே இருப்பவர் ஒருவரை எப்படி கைது செய்யலாம்னு கேட்டிருக்கிறார். பிரதமர் என்னுடைய அமைச்சரவையிலே இருப்பவரை எப்படி கைது செய்யலாம்னு கேட்கிறார். இன்னைக்கு எந்த நிலைக்கு வந்திருக்கிறோம்? இதையெல்லாம் இன்னும் விவாதத்துக்கு உட்படணும். எந்த சமஷ்டி அரசுல, எந்த பெடரல் நாட்டுல இதை போன்ற நிகழ்வு நடந்திருக்கு? ஆஸ்திரேலியால நடந்து, கனடால நடந்திருக்கா, அமெரிக்காவில நடந்திருக்கா? இவைதான் உலகத்துல பெரிய பெடரல் நாடுகள். அதுல இந்தியாவும் ஒரு பெடரல் நாடு என்று நாம பறைசாற்றி கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு பெடரல் அமைப்பிலையும் இது நடந்தது கிடையாது, நடக்க முடியாது. அமைச்சரவையிலிருந்து அமைச்சராக இல்லாத காலத்துல சாதாரண குடிமகனாக இருக்கும்போது நடவடிக்கை என்பது வேறு. மத்திய அரசு மாநில அரசு அமைச்சர்களாக இருக்கிறார்கள். மாநில அரசுல அவர்களை கைது செய்யலாம், சிறையில் அடைக்கலாம் தான். நான் கேட்கிறேன், ஒரு விபரீதமான யோசனை எனக்கு தோணுச்சு. மாநில அரசு மத்திய அமைச்சர்களை கைது செய்ய முடியுமா? மாநில அரசு மத்திய அரசு மத்திய அமைச்சர்களை கைது செய்யறேன்னா எங்க போய் நிற்கும் அந்த அரசு முறை? இதெல்லாம் யோசிக்கணும், ஆழமாக யோசிக்கணும். இந்தியா கூட்டணி இதை பற்றி யோசிக்க வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். பாலு அவர்கள், நான் முன்னுரையிலே குறிப்பிட்டிருக்கிறேன், 1464 கிலோமீட்டருக்கு தேசிய நெடுஞ்சாலைகளை அமைத்தவர். 334 மேம்பாலங்களை கட்டியவர். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். சேது சமுத்திர திட்டத்தில் தான் நிறுத்துனுச்சு. பெரிய அரசியல் எதிர்ப்பு வரல. பிற்போக்கு எண்ணங்கள் மலிந்து விட்டதால், பிற்போக்கு எண்ணங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பகுதி மக்கள் இருப்பதால் சேது சமுத்திரம் நின்று போச்சு. ஆக இன்னும் பேசிக்கிட்டே போலாம். நான் சுருக்கமா பேசுறேன்னு ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன். நடந்து வந்த பாதை எவ்வளவு நெடிய பாதை, எவ்வளவு கடினமான பாதை, எவ்வளவு முக்கியமான பாதை என்பதை நீங்கள் இந்த நேரத்துல நினைத்து பார்க்க வேண்டும், திரும்பி பார்க்க வேண்டும். அதற்கு உதவியாக பாலுடைய புத்தகத்துல முதல் 100 பக்கங்களை படிச்சாலே போதும் என்று சொல்லி நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.
Kanchipuram Pachaiyappa Silks, the complete family store.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.